ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பயிற்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்கு february மாத பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுடைய ராசியில் ஏற்கனவே ராகும் கே ஏழிலே கேதும் இருக்கின்றார். மூணு எட்டு கூடிய சுக்கிரன் உச்சமடைந்திருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் மூன்றில் இருக்கின்றார். ஆக இந்த மாதம் முழுமையாக ஒன்றும் மூன்றும் பரிவர்த்தனையாக இருக்கிறது. ஒன்றும் மூன்றும் பரிவர்த்தனை ஓரளவுக்கு சாதகமான பரிவர்த்தனை என்று எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் தைரியத்தினாலும் உங்களுடைய முயற்சியாலும் எழுச்சியாலும் நிச்சயமாக எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய துணிவு உங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். மூணு கோடிவர் உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்திருப்பது நல்ல விஷயம்தான். எந்த விஷயங்கள் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை உடைத்து தூள் தூளாக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு ஏற்கனவே உண்டாகும். அதனால் அடிப்படையான விஷயம் ஒன்றாம் வீட்டதிபதி ஒன்றிலேயும் மூன்றாம் வீட்டதிபதியும் மூன்றிலே இருக்கக்கூடிய கணக்கு. அதனால் ஒன்றாம் வீட்டினுடைய பலனான மதிப்பு மரியாதை அந்தஸ்துக்கு வரும். பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடமும் வராது என்பது தெளிவு. அதே வேளையில் மிக விரைவிலே அடுத்த மாதம் உங்களுக்கு ஜென்மத்திலே சனி வர இருக்கின்றார். அதற்கேற்றாற்போல் உங்களுக்கு அதிகமான உடல் அதிகமான உழைப்பும் உடல் சோர்வும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் கட்டாயம் முக்கியத்துவம், இளையவர்களாக இருந்தாலும் முதியவர்களாக இருந்தாலும் உடல் நலத்தில் கட்டாயம் கூடுதலான அக்கறையை செலுத்த வேண்டும். மற்றபடி எந்த விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் வராது என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் செவ்வாய். அவர் நான்கிலே வக்கரமாக வலிமையாக இருக்கின்றார். ஆரம்பத்தில் அவருக்கு வீடு கொடுத்தவர் பதினொன்னிலே இருந்து அவருடைய பார்வையை வாங்குவதனால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பல விதமான நல்ல விஷயங்கள் குடும்பத்திலும் பொருளாதாரத்திலும் இருக்கும். அதே வேளையில் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் எவ்வளவு பணம் வந்தாலும் உடனடியாக செலவாகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதால் நீங்கள் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நிச்சயமாக மிக மிக எச்சரிக்கையாகவும் சிக்கனமாக இருக்க வேண்டும். தேவையான அளவுக்கு பணங்கள் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், ரெண்டாம் வீட்டதிபதி பத்தாம் வீட்டை பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதனும் பத்து கூடிய குருவும் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதும் அது ஒரு அதற்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் ஆகும். குடும்பத்தில் தேவையான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், பணம் வரும். எவ்வளவு வந்தாலும் பற்றாக்குறை இருக்கும் என்பதால் முதலில் சொன்னது போல பண விஷயத்தில் சிக்கனத்தையும் வாக்கு விஷயத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. மற்றபடியாக வரவுக்கு மீறிய செலவுகள் கட்டாயம் குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் நீங்கள் நிதான நிதானமாக நீங்கள் செலவு பண விஷயத்தில் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசியில் இருக்கின்றார். இளைய சகோதர சகோதரன் மூலமாக முழு ஒத்துழைப்பு கிடைக்கும், அவருடைய ஆதரவு கிடைக்கும், நண்பர்களுடைய மூலமாக ஆதரவு கிடைக்கும், பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் அமையும். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் வெளியூருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய ஏற்கனவே நீங்கள் முயற்சி செய்திருந்தால் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நல்ல செய்திகளாகவும் வெற்றி செய்திகளாகவும் சுப செய்திகளாகவும் வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்தில் அவர் பதினொன்றில் இருக்கின்றார். நாளிலே ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் வலிமையாக இருப்பதற்கா இருக்கின்ற காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. இடமாற்றங்கள் வரும். பலருக்கு தாயினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக பதினோராம் தேதிக்கு பிறகு நாலாம் எட்டு அதிபதி பன்னெண்டிலே சனியுடன் சேர்வார் சனியுடன் சேர்வார். அவர் உங்களுக்கு பதினொன்று பன்னெண்டு கூடியவர். பன்னெண்டாம் தேதி சூரியனும் சேர்வார். ஆக நாலாம் எட்டு அதிபதி பன்னெண்டிலே பன்னெண்டு கூடியவர் கூடும் ஆறு கூடியவரோடும் சேர்வதினாலும் நாளிலே செவ்வாய் இருப்பதினாலும் உங்கள் ஆரோ உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் உங்கள் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான கவனத்தை சிதற கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். அதிகம் எவ்வளவுதான் படித்தாலும் ஞாபகம் இல்லாமல் போகலாம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான்காம் வீட்டின் மூலமாக குடியிருப்புகள் மாற்றமோ அலுவலக மாற்றமோ கட்டாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு உங்களுடைய வளர்ச்சியில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக தேவையற்ற கழப்புணர்ச்சிகளும் போட்டிகளும் போராமைகளும் இருக்கும். நிச்சயமாக அப்படிப்பட்டவர்கள் வீடு கட்டியிருந்து பாதியில் நிற்பவர்களும் வண்டிகள் அடிக்கடி பழுதுபடக்கூடிய வாய்ப்புகளும் உருவானால் அப்படிப்பட்டவர்கள் அதற்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ளுங்கள். நான்காம் வீட்டின் மூலமாக சுப விரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஒரு சில சுபவிரயங்கள் பிள்ளைகளுக்காக காத்திருக்கிறது. சாதகமான ஜ சாத உங்கள் ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக அவருடைய படிப்பு, திருமணம், வெளியூர் வெளிநாடு செல்வது, தொழில் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக சுபவிரயங்கள் கட்டாயம் நடக்கும். இல்லை என்றால் மாறாக தசை நடந்தால் அவர்களுக்காக தேவையற்ற வீண் விரய செலவுகளோ ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளோ அவர்களால் மன கஷ்டங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். இருந்தாலும் நான்காம் வீட்டை வைத்து பார்க்கும்போது ஒரு சில யோகங்கள் இருப்பதினால் சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு சுப செய்திகளும் பிள்ளைகளை பற்றி பெருமைப்படக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த விஷயங்களை நாம் இரண்டு விதமாக பிரித்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த கோச்சார பலன் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. மீன ராசிக்கு ஆறு குடையவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே இருக்கின்றார். பிறகு பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே இருந்து நேரடியாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஆறு குடையவர் ஆறாம் வீட்டை பார்ப்பதினாலும் உடன் விரையாதிபதி பார்ப்பதினாலும் எதிரிகளாலும் போட்டி போட்டியாளர்களும் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான எதிர்ப்பும் இருக்கத்தான் செய்யும். எந்த புதிய முயற்சியிலும் நீங்கள் எந்த புதிய முயற்சியிலும் நீங்கள் இறங்க தேவையில்லை. காரணம், ஆறாம் வீடு வலிமையாக இருப்பதினால் உங்களுடைய முயற்சி பெரிய அளவில் வெற்றி அடைவதற்கு தங்கு தடைகள் ஏற்படும் என்பதனால் எதிரிகள் ஏதாவது உங்களை விமர்சனம் செய்தாலும் நேரடியாக உங்களுக்கு மறைமுகமாக தொந்தரவு கொடுத்தாலும் அவர்களுக்கு நீங்கள் பதிலுக்கு பதில் நீங்கள் எந்த பதிலும் தராமல் உங்கள் உங்களுடைய கடமையை மட்டும் செய்து கொண்டிருந்தாலே அவர்களுடைய கொட்டம் தானாக அடங்கிவிடும் என்பதால் அவர்களுக்கு நீங்கள் எந்த விதமான பதிலும் தர தராமல் இருந்தாலே போதுமானதாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே இருக்கின்றார். உச்ச சுக்கிரனும் மற்ற குரு செவ்வாய் எல்லாம் ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் ஆறாம் ஏழாம் வீட்டின் மூலமாக மாத ஆரம்பத்தில் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் ஏழாம் வீட்டின் மூலமாக ஏற்படும். குறிப்பாக திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்தாலும் இந்த முயற்சிகள் வெற்றியடையும். காரணம், ஏழாம் இடம் ஏழாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், அரவணைப்பெல்லாம் ப அற்புதமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். க கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அதனால் ஒரு சிலருக்கு தற்காலிகமாக பிரிவுகளும் ஏற்படும். அந்த பிரிவுகள் மாத பிற்பகுதியில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதே தெளிவு. தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சங்கடங்களோ பிரச்சனைகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு. அதற்கு காரணம் ஏழாம் வீட்டு அதிபதி பதினாறாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டிலே செல்வதும் அங்கு சூரியனும் சனியும் சேர்க்கை இருப்பதும் முக்கியமான காரணம் என்பதை நீங்கள் தெளிவாக நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே இருப்பதினாலும் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்களும் எதுவும் வராது. இருந்தாலும் உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் சற்று கூடுதலான கவனத்தையும் வண்டி வாகனங்கள் செல்லும் போது எச்சரிக்கையும் உணவு பழக்க வழக்கங்கள் கட்டுப்பாடும் இருந்தாலே போதுமானது. மற்றபடியாக எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய அசிங்கம் அவமானங்களும் சங்கடங்களும் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் நான்கிலே இருக்கின்றார். அவருடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைப்பதினாலும் பிதற்காரகன் சூரியனுக்கும் குரு பார்வை கிடைப்பதினாலும் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவிக்கொள்ளும். குறிப்பாக குலதெய்வத்தின் அருளாலும் தந்தையினுடைய உறவுகளாலும் தந்தையாலும் பலவிதமான நன்மைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்திற்கும் சென்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைப்பதற்கு கூடுதலான வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் விற்கக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக பணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குருவாகின்றார். அவர் மூன்றிலே ஒன்று மூன்றும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார். செவ்வாயினுடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் பதவியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூர்களுக்கு மாற்றலாகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். வேலை சுமை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அதற்குண்டான பலன்கள் எதிர்காலத்தில் கட்டாயம் வரும் என்பதால் நீங்கள் தைரியமாக உங்களுடைய வேலைகளை செய்யலாம். சொந்த தொழிலதிபர்கள் கூடுதல் கவனத்தோடு தங்கள் தொழிலில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் ஒரு சில சங்கடங்களும் ஒரு சில சங்கடங்கள் வரும். அதனால் உங்கள் நிம்மதி கெடக்கூடிய வாய்ப்புகள் வரும் என்பதால் எந்த விஷயமாக இருந்தாலும் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை நேரடியாக உங்களுடைய கண்காணிப்பிலே உங்கள் தொழிலை நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதே பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டு அதிபதியும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி பகவான், அவர் பன்னெண்டில் இருக்கின்றார். பதினோராம் வீட்டை குரு செவ்வாய் எல்லாம் பார்ப்பதினால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மனதுக்கு சந்தோஷமான விஷயங்கள் உங்கள் மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் நடைபெறலாம். உங்களுக்கும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் அது கணவன் வகையிலையோ அல்லது பிள்ளைகள் வகையிலையோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரருடைய வகையில் ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் பதினோராம் வீட்டு அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் அவரே பன்னெண்டு குடைவர் என்பதனால் ஒரு சிலருக்கு வீண் விரைய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனி பகவான், அவர் மிக விரைவிலே பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வரப்போயிருக்கின்றார். இயற்கையில் பாபகிரகமான சனி பகவான் பன்னெண்டிலே இருப்பதினாலும் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தேவையற்ற வீண் விரைய செலவுகளாக இருக்கும் என்பதால் நீங்கள் எதிலும் சிக்கனத்தையும் கடைபிடிக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கூடுமான அளவுக்கு எல்லாவற்றிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதே பண விஷயத்திலும் சரி, கால கால விஷயத்திலும் சரி எச்சரிக்கையாகவும் சிக்கனமாக இருப்பதே நன்மையாக அமையும் என்பதே பன்னெண்டாம் வீட்டு பலன்கள் மீனராசிக்கு தெரிவிக்கின்ற பலன்களாகும். ஆக february மாத பலன்கள் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி இருப்பதினால் செவ்வாயினுடைய சஞ்சாரத்தினாலும் ஒரு சில நன்மைகளும் உண்டாகும். இருந்தாலும் மிக விரைவில் ஜென்ம சனி இருப்பதினால் அதிகமான உழைச்ச உடல் உழைப்பும் அலைச்சலும் திருச்சலும் இருக்கும். தேவையற்றதை நீங்கள் தவிர்த்துவிட்டு தேவையானதை மட்டும் செயல்படுத்தினால் வெற்றியும் நிம்மதியும் கிடைக்கும் என்பதே மீனராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தெரிவிக்கின்ற பலன்களாகும். வாழ்த்துக்கள், வணக்கம். february மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.